தளபதி ஒரு முக்கியமான கட்சி தலைவரை சந்திக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. சோ அந்த முக்கியமான கட்சி தலைவர் யாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு அரசியல் கட்சியை தளபதி ஆரம்பிச்சிருக்காரு. இந்த நிலைமையில அடுத்த மாசத்துல இருந்து தமிழ்நாடு முழுவதும் தளபதி தீவிர சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறாரு. இப்படிப்பட்ட சூழல்ல அதிமுக கூட தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப திடீர்னு அதிமுக பாஜக கூட கூட்டு சேர்ந்துட்டாங்க. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட சூழல்ல இனிமேல் தளபதி அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த நிலைமையில இப்ப சோசியல் மீடியால ஒரு நியூஸ பரப்பிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, விஜய கட்சி ஆரம்பிக்க சொன்னது ராகுல் காந்தி தான் அப்படிங்கிற மாதிரி விஜயதாரணி ஏற்கனவே ஒரு பேட்டியில பேசியிருந்தாங்க. அதனால விஜய்க்கும் ராகுல் காந்திக்கும் நல்ல நட்பு இருக்கு. சோ விஜய் வந்து இப்போ ராகுல் காந்தியை சந்திக்க முடிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ பரப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுக கூட்டணியில இருந்து காங்கிரஸ் கட்சி வெளியே வந்து தமிழக வெற்றி கழகம் கட்சி கூட கூட்டணி அமைச்சா துணை முதலமைச்சர் பதவியை காங்கிரஸ் கட்சிக்கு தரதுக்கு தளபதி தயாரா இருக்காராம். அது மட்டும் இல்லாம கூட்டணி ஆட்சியில காங்கிரஸ் கட்சிக்கு அமைச்சர் பதவிகளும் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி இப்ப ஒரு நியூஸ் சோசியல் மீடியால சுத்திக்கிட்டு இருக்கு. முக்கியமா திமுக கூட்டணியில இருந்து காங்கிரஸ் கட்சி வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கண்டிப்பா திமுக கூட்டணியில இருந்து வெளியே வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் தேமுதிக பாமக கட்சிகளும் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்துருவாங்க. சோ இந்த எல்லா கட்சிகளையும் வச்சு ஒரு புதிய கூட்டணி அமைச்சு அதிமுக திமுக கூட்டணியை வீழ்த்தி ஆட்சியை பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தளபதிக்கு ஆலோசனை வழங்கப்பட்டதா கட்சி வட்டாரங்கள்ல இருந்து நியூஸ் வெளியில வந்துகிட்டு இருக்கு. பட் தமிழ்நாட்டுல இப்படி ஒரு அரசியல் அதிசயம் நடக்குமா, இந்த நியூஸ் உண்மையா பொய்யா அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே நண்பா, இந்த அப்டேட்டை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.